பாட்டாளிகள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது இந்த Pattali Brothers என்ற சேனலை ஆரம்பித்த தேதியிலிருந்து நான் பதிவேற்றம் செஞ்ச எந்த ஒரு காணொலியிலும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு என் வாயால் இது நாள் வரைக்கும் சொன்னதே கிடையாது. ஏன்னா அதற்கான தேவை இது நாள் வரைக்கும் எனக்கு வந்ததே கிடையாது. ஆனால் இன்றைக்கி இந்த காணொலியை ஒவ்வொரு பாட்டாளியும் குறைந்தது 100 பாட்டாளிகளிடம் கொண்டு போய் சேர்க்கிற விதமாக அனைவரிடத்திலும் ஷேர் செய்ய வச்சு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய சொல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கேன். இதற்கான காரணத்தை இந்த காணொலியில் முழுசாக தெளிவுபடுத்தியிருக்கேன். ஆகையால் முடிந்த வரைக்கும் இந்த காணொலியை முழுசாக பாருங்கள். மேலும் என்னோட கருத்தில் உங்களுக்கு ஏதேனும் கருத்து முரண்பாடு இருக்கும் பட்சத்தில் தயவு செஞ்சு அதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். தவறு இருக்கும் பட்சத்தில் அதை நான் திருத்திக்கவும் முயற்சி பண்ணுறேன். அதாவது கடந்த ஒரு வார காலமாக சமூக வலைதளங்களில் பயணிக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாகிகளாலும் தொண்டர்களாலும் ஒரு காணொலி மிகப்பெரிய அளவில் பகிரப்பட்டு வருவதை பார்க்க முடியுது. அந்த காணொலி எதுன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, விசிக கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களையும் பாமகவையும் பற்றி பேசியிருக்கக்கூடிய அந்த காணொலி தான். மருத்துவர் ஐயாவை பற்றி புகழ்ந்து பேசியிருக்கக்கூடிய திருமாவளவனுடைய அந்த காணொலியை சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செஞ்சு தொடர்ச்சியாக அதை ஷேர் பண்ணி லைக் பண்ணிட்டு வருவதை பார்க்கும்போது திருமாவளவன் என்னும் நச்சுப்பாம்பின் குணம் தெரியாமல் பாட்டாளிகள் பாலூற்றி வளர்ப்பது போல தான் எனக்கெல்லாம் தெரியுது. அதாவது இன்றைய அரசியல் களத்தில் மருத்துவர் ஐயா மற்றும் அண்ணன் அன்புமணியை மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த வன்னியர்களையும் சாதியவாதிகளாக, மன்னிக்கணும் மன்னிக்கணும், சாதி வெறி பிடித்தவர்களாக தொடர்ச்சியாக அரசியல் களத்தில் பொய்யாக சித்தரிச்சுட்டு வரக்கூடிய ஒருவர் யாருன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா இதே திருமாவளவன் தான். இப்படி ஐயாவையும் அண்ணனையும் சாதி வெறி பிடித்தவர்களாக சித்தரித்து அரசியல் களத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியை வீழ்த்திட வேண்டும் என்பதை மட்டுமே ஒரே நோக்கமாக கொண்டு செயல்படக்கூடிய திருமாவளவனின் காணொலியை எதன் அடிப்படையில் பாட்டாளிகள் சோசியல் மீடியாவில் ஷேர் செய்கிறார்கள் என்பதே புரிந்து கொள்ள முடியாத ஒரு விஷயமாக தான் இருக்குது. மேலும் அந்த காணொலியின் ஆரம்பத்தில் பாமக கொடியினையும் மருத்துவர் ஐயாவையும் புகழ்ந்து பேசினது மட்டும் இல்லாமல் ஐயா அவர்களின் பேச்சை கேட்டு அவர் தலைமையில் அண்ணன் அன்புமணி அவர்கள் செயல்படணும்னு சொல்லியிருக்கக்கூடிய அதே திருமாவளவன் தான் அந்த காணொலியின் இறுதியில் பாமக தலித் மக்களுக்கு எதிராக செயல்படுகின்றது எனவும் பாமகவினர் குடிசைகளை கொளுத்தியவர்கள் எனவும் சாதி வெறிப்பிடித்தவர்கள் எனவும் பேசியிருக்காரு. ஆனால் அந்த பேட்டியின் ஆரம்ப பகுதியை மட்டுமே வெட்டி ஒட்டி சமூக வலைதளங்களில் பாட்டாளிகள் தொடர்ந்து பகிர்ந்து வருவது என்பது திருமாவளவனை அனைத்து தரப்பு மக்களிடமும் கொண்டு போய் சேர்க்கிற விதமாக காசு வாங்காமல் திருமாவளவனுக்கு மார்க்கெட்டிங் வேலை செய்வது போல தானே தவிர மற்றபடி அந்த காணொலியினால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எந்தவித புண்ணியமும் கிடையாது என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதிலும் பாருங்கள், கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி மதுரையில் நடந்த ஒரு கூட்டத்தில் பேசியிருக்கக்கூடிய இதே திருமாவளவன் பாமக பாஜக இருக்கிற கூட்டணியில் விசிக ஒருபோதும் இடம்பெறாதுன்னு மீண்டும் சொல்லியிருப்பதை பார்க்க முடிஞ்சுது. சரி, திருமாவளவன் எதுக்காக இந்த ஸ்டேட்மெண்ட்டை மக்கள் மத்தியில் தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டு வராரு என்பதையும் பாட்டாளிகள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். திருமாவளவனுடைய இந்த பேச்சுக்கு பின்னால் இருக்கக்கூடிய மறைமுக செயல் திட்டம் என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியை தலித்துகளுக்கு எதிரான கட்சியாகவும் இஸ்லாமிய சிறுபான்மை சமூக மக்களுக்கு எதிரான கட்சியாகவும் சித்தரித்து பாமகவிற்கு ஒருபோதும் தலித்து வாக்குகளும் இஸ்லாமிய வாக்குகளும் கிடைக்க விடாமல் செஞ்சு அதன் மூலமாக பாட்டாளி மக்கள் கட்சியை அழித்தொழிக்கணும்னு நினைக்கிற திருமாவளவனின் சதித்திட்டம் புரியாமல் இன்றைக்கி அவரோட வீடியோவை லட்சக்கணக்கில் ஷேர் பண்ணி பாட்டாளிகள் இலவசமாக மார்க்கெட்டிங் வேலை செஞ்சிட்டு இருக்காங்க.
மேலும் பெரியாரின் பேரன் அம்பேத்கரின் மாணவன் சொல்லிக்கிட்டு திரியிற இதே திருமாவளவன் தான் வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அறிக்கை விட்டது மட்டும் இல்லாமல் வன்னியர் இடஒதுக்கீட்டிற்கு எதிராக தேவர் சமூக அமைப்புகள் நடத்திய கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்டு 10.5% இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசவும் செஞ்சார். மேலும் விழுப்புரம் திரௌபதி அம்மன் கோவில் விவகாரத்தில் வன்னியர்கள் சாதி புத்தியே இப்படிதான்னு ஒட்டுமொத்த வன்னியர்களை அவமானப்படுத்துகிற விதமாக அவதூறுகள் அள்ளி அரைச்சார். ஆனால் இன்றைக்கி அதே திருமாவளவன் அவர்களுக்கு சமூக வலைதளங்களில் நாம் மார்க்கெட்டிங் வேலை பண்ணிகிட்டு இருக்கோம். மேலும் இதே திருமாவளவன் அவர்கள் தான் சோசியல் இன்ஜினியரிங் என்ற பேரில் தலித் தலைவர் கூட்டமைப்பை உருவாக்கி தமிழகத்தில் நடக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஆணவ படுகொலைகளுக்கும் மொத்த காரணமாக இருக்கிறது மருத்துவர் ஐயா அவர்கள் தான் என்றது ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு அதன் மூலமாக தன்னை தலித் சமூக மக்களின் தலைவராக நிலைநிறுத்திக் கொள்ள முயற்சி பண்ணுற இதே திருமாவளவனை அனைத்து தரப்பு மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கிற விதமாக சமூக வலைதளங்கள் மூலமாக இலவசமாக மார்க்கெட்டிங் வேலை செஞ்சுட்டு வரோம் என்பதை பாட்டாளிகள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். மேலும் மருத்துவர் ஐயா அவர்களை சாதி வெறி பிடித்தவராகவும் மரம் வெட்டியாகவும் தலித்துகளுக்கு எதிரானவராகவும் சிறுபான்மை சமூகத்திற்கு எதிரானவராகவும் சித்தரித்தது மட்டும் இல்லாமல் ஆணவ படுகொலைக்கு காரணமே ராமதாஸ் தான் சொல்லி அரசியல் செய்கிற இதே திருமாவளவனை பற்றி ஒரு தொலைக்காட்சி பேட்டியில் நெறியாளர் ஒருவர் மருத்துவர் ஐயாவிடம் கேட்டப்ப ஐயா அவர்கள் சொன்ன வார்த்தை என்னன்னு தெரியுமா? தம்பி திருமாவளவன் மீது எனக்கு அளவுக்கு அதிகமான பாசம் இருக்குது, அவர் மேலே எனக்கு இருக்கிற ஒரே கோபம் அவர் திருமணம் பண்ணாமல் இருக்கிறது மட்டும்தானே மருத்துவர் ஐயா சொல்லியிருப்பார். மேலும் வன்னியர் சங்க மாநாட்டில் சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்தணும்னு வன்னியர் சங்க விழாவிற்கான மாநாட்டு அழைப்பிதழை திருமாவளவனுக்கு அண்ணன் அன்புமணி கொடுக்க வச்சார். இந்த இடத்துல பாட்டாளிகளின் மீது விமர்சனத்தை முன்வைக்க வேண்டும் என்பதெல்லாம் என்னோட நோக்கம் கிடையாது. என்னோட நோக்கமெல்லாம் என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியினர் துரோகிகள் மற்றும் எதிரிகளின் ஆசை வார்த்தைகளுக்கு மயங்கி வீழ்ந்துடாமல் தடுத்து நிறுத்தி அவர்களை அரசியல் ரீதியாக கூர்மைப்படுத்த வேண்டும் என்பது மட்டும்தான் என்னுடைய ஒரே குறிக்கோள் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி அரசியல் அவ்வளவு எளிதான விஷயமெல்லாம் கிடையாது. இங்கே திருமாவளவனை போல தமிழகத்தில் பயணிக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான எதிரிகள் மற்றும் துரோகிகளின் அரசியல் கருத்துக்களை உளவியல் ரீதியாக அணுகுனா மட்டும்தான் அந்த கருத்துக்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சதி திட்டத்தை கண்டுபிடிக்க முடியும். மேலும் திருமாவளவன் புகழ்ந்து பேசுகிறதால பாமக அப்படியே வளர்ச்சி அடையவும் போகிறதில்ல, இகழ்ந்து பேசுகிறதால பாமக அப்படியே வீழ்ச்சி அடையவும் போகிறதில்ல. சோனியா காந்தி தொடங்கி கருணாநிதி, ஜெயலலிதா, எடப்பாடி, ஸ்டாலின் வரைக்கும் அத்துணை அரசியல்வாதியும் அலற விட்டு இன்றைக்கி ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே மிக மூத்த அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய மருத்துவர் ஐயாவின் ஆளுமையை திருமாவளவன் அவர்கள் சொல்லி தான் நமக்கு தெரிய வேண்டும் என்ற அவசியம் இல்லைங்கிறத பாட்டாளிகள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஆகவே எதிரிகளின் ஆசை வார்த்தைகளுக்கு மயங்கி அவர்களுக்கு விளம்பரம் தேடி தரும் விதமாக சமூக வலைதளங்களில் பாட்டாளிகள் செயல்பட வேண்டாம் என்பதை ஒரு கோரிக்கையாகவே வச்சுக்கிறேன்.